இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் மாஸ்கோ நகர புனித செர்ஜியூஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த செர்ஜியூஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இன்று நாம் நினைவு கூறும் செர்ஜியூஸ் ஆயிரத்தி முன்னூத்தி பதினைந்தாம் ஆண்டு ரஷ்யாவில் உள்ள ரோஸ்டவ் என்ற இடத்தில் இருந்த ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். நாட்டில் அவ்வப்போது ஏற்பட்ட உள்நாட்டுப் போர்களின் காரணமாக இவரது குடும்பம் அங்கும் இங்கும் என்று அலக்களிக்கப்பட்டது. அதனாலேயே குடும்பம் வறுமையில் வாடத் தொடங்கியது. கடைசியில் இவரது குடும்பம் ரெட்டோனெல் என்ற இடத்தில் குடியேறி அங்கேயே வாழத் தொடங்கியது. இப்படி செர்ஜியூஸின் குடும்பம் அங்கும் இங்கும் என்று அலக்களிக்கப்பட்டதால் அவரால் சரியான கல்வியறிவு பெற முடியவில்லை. இதற்கிடையில் செர்ஜியூஸின் பெற்றோர் திடீரென இறந்து போனார்கள். இதனால் இவரும் இவருடைய சகோதரரும் மாஸ்கோவிற்கு அருகில் இருந்த ஒரு காட்டிற்கு சென்று அங்கு துறவிகளைப் போன்று வாழத் தொடங்கினார்கள். சிறிது காலம் செர்ஜியஸோடு இருந்த அவருடைய சகோதரர் அதன் பிறகு மாஸ்கோவில் இருந்த வேறொரு துறவு மடத்திற்கு சென்று அங்கு துறவியாக வாழத் தொடங்கினார். இந்நிலையில் செர்ஜியூஸ் காட்டில் தனியாக இருந்து கொண்டு ஜெபத்தவ வாழ்க்கையை வாழ்வதை கேள்விப்பட்ட பல இளைஞர்கள் அவரிடத்தில் வந்து தங்களை அவருடைய சீடர்களாக ஏற்றுக்கொள்ள கேட்டார்கள். அவரும் அதற்கு முழு சம்மதம் தெரிவித்ததால் அவர்கள் அவரோடு இருந்து கொண்டு ஜெபத்தவ வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். காட்டில் செர்ஜியுஸும் அவரோடு சேர்ந்து பல இளைஞர்களும் ஜெபத்தவ வாழ்க்கையை வாழ்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்ட பொதுமக்கள், அப்படிப்பட்டவர்கள் வாழ்கின்ற புண்ணிய மண்ணில் நாமும் வாழ்ந்தால் நமக்கு நிறைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று நம்பி அவர்கள் துறவு மடம் இருந்த இடத்தில் வீடுகளை கட்டி அங்கு வாழத் தொடங்கினார்கள். இப்படி நாட்கள் போய்க் கொண்டிருக்க செர்ஜியூஸை பற்றிய செய்தி மாஸ்கோவில் இருந்த அரசருக்கு தெரிய வந்தது. அவர் செர்ஜியூஸை வந்து சந்தித்து தனக்கு பின் தன்னுடைய அரச பதவியை ஏற்குமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் செர்ஜியூஸோ தனக்கு எந்த ஒரு பதவியும் வேண்டாம் என்று மறுப்பு தெரிவித்து விட்டார். அதே நேரத்தில் அரசருக்கு அவ்வப்போது ஆலோசனைகளை சொல்லி வந்தார். ஒரு சமயம் மாஸ்கோவின் அரசர் டர்டர் என்பவரோடு போர் தொடுக்கச் சென்றபோது செர்ஜியூஸ் அவரிடம், அரசே, நீ எதற்கும் அஞ்சாதே, ஆண்டவராகிய கடவுள் உன்னோடு இருக்கிறார், அவர் உன்னை முன்னின்று ஆசீர்வதித்து வழிநடத்துகிறார் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். போரில் மாஸ்கோவின் அரசருக்கே வெற்றி கிடைத்தது. இதனால் அவர் செர்ஜியுஸை மிக உயர்வாக மதிக்கத் தொடங்கினார். அவருக்கு தேவைப்படும் அளவுக்கு ஏதாவது செய்ய நினைத்தார். ஆனால் செர்ஜியுஸோ தனக்கு எதுவும் வேண்டாம் என்று மிக எளிமையாக வாழ்ந்து வந்தார். செர்ஜியுஸ் தன்னுடைய வாழ்வின் பெரும் பகுதியை ஜெபத்திலேயே செலவழித்தார். அவருடைய ஜெபத்திற்கு வல்லமை இருக்கின்றது என்று நம்பி நிறைய பேர் அவருடைய ஜெப உதவியை நாடி வந்தார்கள். அவரும் அவர்களுக்காக ஜெபித்தார். இப்படி ஜெப மனிதராகவே வாழ்ந்து வந்த செர்ஜியூஸ் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவ்வாறு தனது வாழ்நாள் முழுவதும் எதற்கும் ஆசைப்படாமல் ஜெப மனிதராக வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் பேராசை எதுவும் கொள்ளாமல் ஜெப மனிதர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.